அந்த கனடாவில் இன்றைக்கு நடக்கிற போராட்டத்திற்கு அந்த அரசு டிஸ்டர்ப் பண்ணல. தமிழ்நாட்டில் இதோ இருக்கிற சிவானந்தா சாலையில் செந்தமிழ் சீமான் தலைமையில் நடக்கிற ஆர்ப்பாட்டத்துக்கு இவன் உருவுறான், பேனர் வச்சா காலை உருவுறான், பேனரை உருவான். என்னத்துக்கு சார் இந்த பிரச்சனை வெளியில் வந்தால் காசு, இந்த பன்னிகளுக்கு காசை கொழுத்துது. இவனுங்களாம் உண்மையில இனம் மொழி அதெல்லாம் இல்லை. இது பேசுனா அவங்க ஏதாவது சப்போர்ட் பண்ணுவாங்க, காசுகள் வரும்னு பேசுனாங்க சார். எப்போ அந்த மூமெண்ட் ஒரு முடிவான நிலைக்கு வந்ததோ பேசவே விட்டானுங்க பாருங்க. இவர்களெல்லாம் பேச மறுத்த காலத்திலிருந்து தான் சீமான் பேச ஆரம்பித்தார். நாம் ஏன் சீமானை வந்து தூக்கி கொண்டாடுறோம்? அந்த போராட்டத்தை, அந்த பெயரை, அந்த மனிதனின் நிலையை, அந்த மக்களின் நிலையை இன்று வரை ஒருத்தர் ஞாபகப்படுத்தி கொண்டே இருக்கிறார்னா அது அண்ணன் சீமான், அடுத்து நான். வேற யாரும் ஒன்றும் பெருசாக இதில் இல்லவே இல்லை. நீங்கள் வந்து மேலேருந்து திருத்தத்தை விட கீழேருந்து ஒரு ரெவல்யூஷன் வரணும் சார், ஒரு மாற்றம் வரணும். ஒரு 36 லட்சம் பேர் மாறினது பத்தாது சார். 36 லட்சம் பேர் இவனுங்க ஜோக்கராக பார்க்குறாங்க. அதனால தான் நாம் தமிழ் சீமானை கிண்டல் பண்ணுறது, கேலி பண்ணுறது, என்ன வேணாலும் யூடியூப்பில் வந்து அவரை பற்றி பேசுறது, அசிங்க அசிங்கமாக வந்து தலைப்பு வைக்கிறது. பெரும்பான்மை ஊரில் ஒரு தமிழரின் தலைவன் சொல்கிற ஒருத்தரை நீங்கள் இப்படி அசிங்கம் பண்ணுறீங்கன்னா தமிழர்கள்லாம் மொக்கையாக இருக்கணும், அதான காரணம். புரட்சியாளர் அம்பேத்கர் சொன்னார், அடிமை அடிமைன்னு சொல்லுன்னார். அந்த வேலையை தான் சீமான் பண்ணுறவங்க நாங்கள் பண்ணுறவங்களாம் செய்கிறோம். ஏன் இவங்களுக்கு திட்டணும் எங்களுக்கு என்ன அவசியம்? அதன் அடிப்படையில் தான் சார் இன்றைக்கி செந்தமிழ் சீமான், இந்த மூர்த்தி, நாங்களாம் ஏன் வந்து எல்லாருடைய எதிர்ப்பையும் சம்பாத்தி கொண்டு இதை சொல்ல வேண்டிய கட்டாயம் எங்களுக்கு என்ன இருக்குது? ஒரு சீமானோ ஒரு மூர்த்தியோ பத்தாது சார்.
பத்தாதுன்றீங்க.
ஓராயிரம் சீமான்கள் வர வேண்டும், ஓராயிரம் மூர்த்திகள் வர வேண்டும் இதை பேசுவதற்கு. அப்போதான்
Arasial Garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம் மோதை இணையம் சிறப்பு விருந்தினர் புரட்சி தமிழர் பறையர் பேரவை தலைவரும் வழக்கறிஞருமான திரு Airport Moorthy அவர்கள். வணக்கம் சார். சார், செம்மணி படுகொலையை கண்டித்து naam tamilar வந்து மிகப்பெரிய போராட்டத்தை இப்போ நம்ம பேசிட்டு இருக்க தருவாயில சென்னையில் எடுத்திருக்காங்க. இது மிகப்பெரிய கவன ஈர்ப்பையும் வந்து பெற்றுள்ளது. இதை எப்படி சார் பார்க்குறீங்க இந்த விஷயத்தை?
இல்லை, இப்போ செம்மணி அந்த உங்களுக்கு அந்த வரலாறு தெரியும்னு நினைக்கிறேன். 95 96களில் நம் வசம் இருந்த இயக்கத்தின் வசம் இருந்த யாழ்குடா பகுதி வந்து யாழ் பகுதி வந்து திரும்பவும் இலங்கை இராணுவத்துக்கு போகுது. அப்படி போகிற போது அங்கே வாழ்ந்த மக்களை அவர்கள் கொத்து கொத்தாக உயிரோடு புதைத்ததாக ஒரு செய்தி இருக்கிறது, இல்லை கொன்று புதைத்ததாக ஒரு செய்தி இருக்கிறது. அது வந்து அது எப்படி முதல்ல ஸ்டார்ட் ஆகுதுன்னா, ஒரு பள்ளி மாணவியை வந்து பாலியல் துன்புறுத்தல் பண்ணி இராணுவ வீரர்கள் கொன்றதாக விசாரணையில் இருந்த ஒரு இலங்கை இராணுவ வீரர் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் அது தோண்டப்படுகிறது. அப்போ வந்து ஒரு 300லேருந்து 400 பேர் அங்கே வந்து புதைக்கப்பட்டிருக்கலாம், உடல்கள் புதைக்கப்பட்டிருக்கலாம்னு சொன்னாங்க. 1999 வந்து சர்வதேச கண்காணிப்பில் தோண்டும் போது ஒரு 15 உடல்கள் கிடைச்சிது. அப்புறம் வந்து 2005 வந்து அது வேற ஒரு சந்தர்ப்பத்தில் ஒரு சின்ன குழந்தையோட உடல் கிடைச்சிது.
கடைசி
ஆக மொத்தம் வந்து கிட்டத்தட்ட ஒரு இதில் வந்து ஒரு 400-500 பேருக்கு மேலே, இல்லை நியரிங் சிலர் வந்து ஒரு 1000 பேர் கூட இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது நீதிமன்றத்திலையும் அங்கே வந்து பேசப்பட்டது. ஆனால் சர்வதேச சமூகம் ஐநா இதில் தலையிடணுன்ற ஒரு கோரிக்கை அப்போது வைக்கப்பட்டது. மானங்கட்ட தமிழகத்தில் தான் மானங்கட்ட தமிழனாக இருக்கிற போது அப்புறம் என்ன மசரா நடக்குங்க, ஒன்றும் நடக்கலை. அவங்க இறுதிக்கட்ட போரில் அவன் செத்த போது கூட இங்கே வந்து ஐயோ அபிக்கு என்ன ஆச்சுன்னு சன் டிவியை பார்த்துக்கின்னு கண்ணை கசக்கிருந்த பெட்டை தமிழர்கள், சரியான வார்த்தைனா பெட்டை தமிழர்கள் பெரும்பான்மையானவர்கள் இருந்த நாடு இந்த நாடு.
காலம்.
அதால் அவன் உயிர் போகுது, கொல்ல போகிறாங்க, கொல்றாங்க, கொத்து கொத்தாய் அந்த குண்டுகளை போடுறாங்க அப்படின்ன போதே இவன் வந்து கம்முன்னு இருந்தவன் என்ன இட்லி நான் குண்டா இல்லை, இட்லி நான் சப்பையாக மாவு சரி இல்லையா அப்படின்னு தின்னு இருந்த திண்ணி மாடுகள் நிறைந்த தமிழகத்தில் தமிழனுக்கு எதிராக ஒரு ஆட்சி நடந்த போது தமிழ் உணர்வே இல்லாதவர்கள், தமிழ் அறத்திற்கு எதிரான நிலையில் இருந்தவர்கள் ஆட்சி நடத்திய போது மக்கள் அப்படித்தானே இருந்தான். அப்போ அவனா உயிர் போதுரா கொல்றாங்கயான்னும் போதே துடிக்காதவன் ரொம்ப பொச்சிருக்காங்களாம்பா அப்படின்னு அவன் ஏஞ்சி வந்துட போகிறான். ஒன்றும் நடக்காது. இந்த இனம் எல்லாம் சொல்லுவோம்ல, வால் தோன்றியும் கல் தோன்றிய காலத்தே முன் தோன்றிய மூத்த குடி, மூத்திர குடி, இது மூத்திரத்தை குடிச்சா கூட குடிச்சிட்டு போவோம். அப்படி வந்து தமிழர்கள் இன்றைக்கு மொக்கைகளாக பெட்டைகளாக மாறி இருக்கிற இந்த காலத்தில் சர்வதேச சமுதாயம், ஐநா சபை போன்றவைகள் இதில் வந்து தலையிடணும் அப்படின்னு இன்றைக்கு ஒரு கோரிக்கை வலுவாக எழுப்பப்பட்டிருக்கு. அதன் அடிப்படையில் வந்து பிஹைண்ட் மீ இன்டர்நேஷ்னல் மீடியான்னு ஒரு இந்த மாதிரியான செய்தி நிறுவனம் கனடாவில் வந்து ஜூலை 26 இன்றைக்கி 5 மணிக்கு ஆல்பர்ட் கேம்பல் ஸ்கொயரில் ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை இன்றைக்கு நடத்துகிறாங்க. ஐநா மன்றம் இதில் தலையிடணும், சர்வதேச உலக நாடுகளில் தலையிடணும். இது எவ்வளோ பெரிய ஜெனசைட், மனித இனத்தையே அழிச்சிருக்கான் பாவிங்களா, இப்பயாவது பாருங்க, அந்த குறைந்தபட்சம் இந்த ஒரு கண்டனத்தை தெரிவிங்க. அங்கே எத்தனை பேர் உயிரோடு இருக்கிறான், அப்படின்னா அது காட்டுங்க அப்படின்னு இன்றைக்கி ஒரு ஆர்ப்பாட்டம். அது சம்மந்தமாக அந்த போராட்டத்திற்கு, கனடாவில் நடக்கிற போராட்டத்திற்கு ஒரு வீடியோவை வந்து உலகத் தமிழர்கள் கேட்டிருந்தாங்க. அதால் நம்ம அதுக்கு ஒரு ஆதரவாக கொடுத்த ஒரு வீடியோ அதாவது இன்றைக்கி வந்து உலக நாடுகள் மத்தியில் பரப்பப்படுகிறது. அந்த கனடாவில் இன்றைக்கு நடக்கிற போராட்டத்திற்கு அந்த அரசு டிஸ்டர்ப் பண்ணல.
புரியுது.
தமிழ்நாட்டில் இதோ இருக்கிற சிவானந்தா சாலையில் செந்தமிழன் சீமான் தலைமையில் நடக்கிற ஆர்ப்பாட்டத்துக்கு இவன் உருவுறான், பேனர் வச்சா காலை உருவுறான், பேனரை உருவா என்னத்துக்கு சார்? இந்த பிரச்சனை வெளியில் வந்தால் அது இலங்கை அரசுக்கு ஒரு நெருக்கடி ஏற்படும், அப்போது இருந்த நபர்களுக்கு ஒரு நெருக்கடி ஏற்படும் சார். இவங்களுக்கு என்ன சார்? உங்களுக்கு என்ன பிரச்சனை இதில்? செத்தவன் உன் ஆள் இல்லை, செத்தவன் என் ஆள், நான் அழுகுறேன், எனக்கு தெரிஞ்ச ஆகணும்னு. உங்களுக்கு என்ன பிரச்சனை? தமிழ்நாடு அன்றைக்கு இருந்தவர்கள் சேர்ந்து இதை செய்தார்கள் யாராவது அலிகேஷன் பண்ண போகிறோமா?
இல்லை
ஒன்றும் இல்லையே. நீங்கள் தான் அதாவது ரத்தம் கடிந்த ரத்த கரை படிந்த அக்கா கிட்டேயே கையை கொடுத்துட்டு குலுக்கிட்டு பிரபாகரனே திரும்பவும் கூட கூட்டணி வையினார் காங்கிரஸ் கூட அப்படின்னு சொன்னவர்கள் தானே நீங்கள். என் பிணம் கூட காங்கிரஸோடு கூட்டு வைக்காதுன்னு சொல்லிட்டு, ஏய் என்னப்பா லூஸ் மாதிரி இப்படி பேசுகிற, நானே சொல்கிறேன் நீங்கள் திரும்ப அவங்களோட கூட்டணி வைங்கன்னு அண்ணன் சொன்னார், மேதகு சொன்னார்னு கதை விட்டவங்க தானே நீங்கள். அதால் இனம் அழிகிறது, எழுந்து வா போராட அப்படின்னு ஒருத்தர் போய் ஒரு ஒரு நோட்டீஸாக கொடுத்துட்டு வர்றாரு. திடீர்னு ஒரு எமோஷனல் கொளுத்திக்கல, ஒரு அறிக்கையை எழுதி, நீண்ட அறிக்கையை எழுதி அதை டைப் பண்ணி ப்ரூஃப் பார்த்து நூற்றுக்கணக்கில் ஜெராக்ஸ் போட்டுக்கின்னு ஒரு ஒரு மையங்கிட்டையும் கொடுக்குறாரு. ஒருத்தன் கூட ஏன்னா ஒருத்தன் வந்து பைத்தியக்காரன் மாதிரி ஏதோ ஒரு நோட்டீஸ் கொடுத்துட்டு போகிறானே, எல்லாருக்கும் கொடுக்குறானே அப்படின்னு முதல் ஒரு 4 வரியை படிச்சிருந்தான்னு வச்சுங்க. ஒரு 4 வரி படிக்க எவ்வளோ நேரம் ஆயிருக்கும்?
சார், ஒரு நிமிஷம் கூட இருக்கு
ஒரு நிமிஷம் ஆயிருக்குமா? அதை கூட எந்த புடுங்கி தமிழும் அன்றைக்கி படிக்கலையே அங்கே கூடியிருந்தவன். இல்லை மனிதநேயம் கொண்டவன் ஒருத்தன் கூட என்னடா ஒருத்தன் ஏதோ கொடுத்துட்டு போகிறான், ஏன்னா பைபிள் நோட்டீஸை கொடுத்தா அதை வாங்கி படிக்கிறீங்க, ஒருத்தன் கொடுக்குறானே, எவனாவது ஒருத்தன் படிச்சிருந்தான்னு வச்சுங்க, அன்னைக்கு முத்துக்குமார் காப்பாற்றப்பட்டிருப்பான்.
இறந்துருக்க மாட்டார்.
அவ்வளோ சோம்பேறி தீவிட்டு பயல்களாக நம்மளாம் இருந்துக்கின்னு இன்றைக்கு வந்து ஏதோ செந்தமிழன் சீமான் இதுக்கு வந்து ஒரு ஆர்ப்பாட்டம் வச்சா நீ பேனர் வைக்காத, அதை வைக்காத, இதை வைக்காத, என்ன இப்போ இலங்கைக்கு உங்களுக்கு என்னையா தொடர்பு சொல்லுங்க பாப்போம். ஏதோ இலங்கையில் ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க, பிரச்சனை பண்ணுறாங்கன்னா கூட சரி ஓகே. கனடாவில் இல்லாத நெருக்கடி ஏன் தமிழகத்தில் கொடுக்குறீங்க?
இல்லை அவங்களுக்கும் அதெல்லாம் சிக்கல் வரும்னு வாஞ்சிறாங்களா?
அவங்களுக்கு என்ன சிக்கல்? ஏப்பா எல்லாம் தான் தெரிஞ்சு தானேப்பா, எல்லாமே கூட்டு களவாளிகள். இந்த போரை இலங்கை நடத்தவில்லை, இந்த போரை இந்தியா நடத்தியது அப்படின்னு யார் சொன்னா? இங்கே இருக்கிற நாங்கள் யாரும் சொல்லலை. இலங்கையின் இராணுவ அமைச்சர், இராணுவ தளபதி பொன்சேகா சொன்னார், இந்த போரை நாங்கள் நடத்தலை, இந்த போரை இந்தியா தான் நடத்துச்சு.
அந்த போராட்டமும் அந்த தலைவரும் கொல்லப்படணும், போராட்டம் முடிவுக்கு வரணும் இந்தியாவில் 3 பேர் நினைத்தார்கள். அதில் ஒருவர் கருணாநிதி. நான் சொல்லலை, மன்னிப்பு கேள் மன்னிப்பு கேள் புகழ் வைகோ சொன்னார். இது எல்லாருக்கும் தெரிஞ்சது தானே. கபட நாடகம் ஆடினார், ரெண்டை வச்சுக்கின்னு உண்ணாவிரதம் இருந்தார், அந்த பக்கம் ஒன்று இந்த பக்கம் ஒன்று ஏற்குள்ளற அப்படின்னு எவ்வளோ விமர்சனங்கள் வந்தது இல்லை. கொலைக்காரனோன்னு என்னடா கூட்டு வந்து பிரபாகரனையும் பார்ப்பீங்க, ராஜபக்சையும் பார்ப்பீங்களா? நல்லா இருக்குடா உங்க நியாயம். போர் முடிந்த பிறகு உலக நாடுகள் எல்லாம் ராஜபக்சேவை போர்க்குற்றவாளியாக அறிவிக்க பல வேலைகள் நடந்தது. சார் நீங்கள் கொலைக்கு கூட நின்னீங்க சார், சரி சார், சொந்த ரத்தம் கொல்லப்படுவதற்கு கூட நின்னீங்க, சரி ஓகே, அது உங்கள் புத்தி, உங்கள் ஈன புத்தி. கொலை நடந்த பிறகு இவரை போர்க்குற்றவாளியாக அறிவிக்கணும் உலக நாடுகள் வந்து இது ஜெனசைட்ரா, அது எப்படி அது ஒரு இனத்தை எப்படி அழிச்சிருக்கலாம், இது இன அழிப்பு தான் ஒரு முடிவுக்கு கொண்டு வந்து அதை நவுத்துறாங்க சார். சார் அப்போ காப்பாற்றுறதுக்கு ஒரு 11 பேர் அனுப்பிச்சிங்களே பாவிங்களே, நீங்கள் நல்லா இருப்பீங்களா? நாசமாக போவீங்க. அனுப்பி அவங்க கூட கொஞ்சம் குழா வச்சு கை குலுக்க வைத்து ராஜபக்சே தமிழர்களை வாழ வைப்பான்னு சொல்ல வச்சவங்க தான் இங்கே இருக்கிற திராவிடர்கள்.
நிச்சயமா.
அப்புறம் அன்னைக்கு பிரச்சனை வந்தபோது முதல்ல இது அஃபிஷியல் குழுன்னாரு அன்றைக்கு இருந்த தமிழக முதல்வர். பிரச்சனை வந்த பிறகு போயிட்டு வந்து பிரச்சனை வந்த பிறகு இது நான் அஃபிஷியல்னு சொன்னார். நான் அஃபிஷியல்னா என்ன செய்ய போனீங்களா ராஜபக்சேவுக்கு? இப்படி கேட்க எவ்வளோ நேரம் ஆகும்? அஃபிஷியல்னா கூட சரி சார், அரசாங்கபூர்வமாக என்னவோ நீங்கள் உங்கள் ஒரு முடிவு எடுக்கிறீங்கன்னு கூட ஒத்துக்கலாம். அன்அஃபிஷியல்னா அதுக்கு அர்த்தம் அவனுக்காக நீங்கள் போனீங்கன்னு தானே அர்த்தம்.
இல்லை, மக்களுக்கு அதிருப்தி எழ ஆரம்பிச்சது, அதுல இருந்து தப்பிக்க இந்த மாதிரி பேசுறது
போயிட்டு வந்து நீங்கள் ராஜபக்சே வாழ வைப்பான்லாம் சொன்னீங்க.
நிச்சயமா.
ஆமாம், நாங்கள் போய் பார்த்தோம், இது ஒரு மிகப்பெரிய இன அழிப்பு தான் இது. இந்த இன அழிப்புக்கு ராஜபக்சேவை போர்க்குற்றவாளியை அறிவிப்பதற்கு நாங்களும் நிற்போம். ஏதோ நாங்கள் தப்பு பண்ணிட்டோம், இந்த மாதிரிலாம் நடந்திருக்காதுன்னு நாங்கள் பார்க்கல, இப்போ போய் நேரடியாக பார்த்துட்டோம். அந்த எம்பியில் போய் ஒரே ஒருத்தர் தான் சார் இதுக்காக வருத்தப்பட்டவர். அவரும் பாவம் திமுக எம்பி தான், கதறி இருக்கார், ஐயோ இந்த கொடுமையை நான் வந்து பார்க்க வர மாட்டேன் சார். இவனுக்கெல்லாம் சார் இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா சார், ஒரு ரோடு ஆக்சிடென்ட் ஆகுதுன்னு வச்சிங்களேன், ரத்த வெள்ளத்தில் கிடப்பான் சார். எல்லாரும் அவன் அவன் கேமரா எடுத்து அதை எடுக்க தான் பார்க்குறான்.
வீடு எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க.
அதை போய் ரெஸ்கியூ பண்ணணும் சார். நான் ஒரு தடவை ஒரு ஆக்சிடெண்ட்டு, ஒரு நல்ல குண்டாக இருக்கார், ஒரு கார் ஆக்சிடெண்ட்டு எதுவுமே முட்டிட்டார். அவர் ஒரு ஸ்டேரிங்குள்ளே அவர் மாட்டினுக்கிறார். எல்லாம் ஒரு 150 பேர் பார்க்குறாங்க. நான் அந்த நேரத்துக்கு கிராஸ் பண்ணுறேன் நைட்டில். என்னன்னு பார்த்தா அது மாதிரி போலீஸ் வர்றாங்க. அப்புறம் நான் உள்ளே இறங்கி அந்த ஸ்டேரிங்லாம் எடுத்துகிட்டு அந்த ஆளை இழுத்து இழுத்து வெளியே போட்டேன் சார். அப்போ நான் என் வாழ்நாளே நான் ஒரு மனிதநேயம் கொண்ட ஒரு மனிதனை பார்த்தேன் சார். அந்த ஆள் நல்லா வெயிட்டாகிறார் சார். ஒரு கொளுத்து வேலை செஞ்சுட்டு வர்றார் சார் ஒரு தோழர்.
அவரை தூக்கி எங்கே வைக்கிறது? வண்டியில் ஏற்ற முடியல, ஆம்புலன்ஸ் வரல, வண்டியில் ஏற்றுறோம். டக்குன்னு அவரோட வேட்டியை கட்டி கீழே போட்டார் சார். போட்டு அந்த உள்ள நிக்கர் போட்டிருக்காரு, அந்த நிக்கரோடு நிற்கிறார். அந்த கார்லேருந்து அந்த வேட்டியில் இறக்கி, வேட்டி 4 3 4 பேர் தூக்கலாம்ல, பிடிச்சி தூக்கி ஆட்டோவில் ஏற்றணும், வண்டியில் ஏற்றணும். நான் உண்மையில மிரண்டேன். இப்படியேப்பட்ட நபர்கள்லாம் இந்த ஊரில் இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட நபர் இருந்தால அவன் செருப்பு எடுத்து இவனுங்களை அடிக்கணும். இப்படி நன்றி கேட்டு ஒரு இனத்தையே அழிச்சிட்டு ஒரு மனிதநேயம் இல்லாமல் இன்றைக்கெல்லாம் நான் வந்து அதை கிரிட்டிசைஸ் பண்ணேன் சார். ஒரு காலத்தில் வந்துங்க ஈழத்தமிழர் அரசியல் பேசுறதுங்கிறது கறவை மாட்டு அரசியல் சார். எவ்வளோ பேசுகிறோமோ அவரை கலந்துக்கலாம். காசு, இந்த பன்னிகளுக்கு காசை கொழுத்துது. இவனுங்களாம் உண்மையில இனம் மொழி அதெல்லாம் இல்லை. இது பேசுனா அவங்க ஏதாவது சப்போர்ட் பண்ணுவாங்க, காசுகள் வரும்னு பேசினானோ சார். எப்போ அந்த மூமெண்ட் ஒரு முடிவான நிலைக்கு வந்ததோ பேசவே விட்டானுங்க பாருங்க. இவர்களெல்லாம் பேச மறுத்த காலத்திலிருந்து தான் சீமான் பேச ஆரம்பித்தார். நாம் ஏன் சீமானை வந்து தூக்கி கொண்டாடுறோம்? அந்த போராட்டத்தை, அந்த பெயரை, அந்த மனிதனின் நிலையை, அந்த மக்களின் நிலையை இன்று வரை ஒருத்தர் ஞாபகப்படுத்தி கொண்டே இருக்கிறார்னா அது அண்ணன் சீமான், அடுத்து நான். வேற யாரும் ஒன்றும் பெருசாக இதில் இல்லவே இல்லை. முடிச்சிட்டானோ அடப்போய அந்த அரசியல் வேஸ்ட்டு. ஏன் அரசியல் வேஸ்ட்டு?
அவங்களுக்கு தேவையானது வரல, நிதி வராமல் இருக்கு.
ஏய் என்னடா ஆச்சு, இவ்வளோ நாளாக ஈழத்தமிழர் அது இதுன்னு பிடுங்கி நின்றீங்க, இன்னைக்கு ஒன்றுமே பேச மாட்டேன்னு மக்கள் கேட்க மாட்றான் சார். அதான் பிரச்சனை.
இன்னொன்று ஃபண்டும் அவங்களுக்கு வர்றது நின்று போச்சுன்னீங்கல்ல,
அதான் ஃபண்டு நின்று போச்சு, மக்கள் கேட்கணும்ல. ஏய் நேற்றுலாம் பேசியிருந்தா என்னடா அப்படின்னு கேட்கணும்ல சார் மக்கள்.
குறிப்பாக அந்த மன்னிப்புகள்
என்னவோ சார் இவனும் நம்ம யாரையும் நம்ம வந்து இவங்க இப்படி தான் சார் இருப்பாங்க. நாம் சொல்ல வேண்டியது மக்கள் கொஞ்சம் போல உணர்வு பெறுங்க. அப்படி இல்லைன்னு வச்சுங்க, இலங்கையில் நடந்து தமிழ்நாட்டில் நடக்கும்.
நிச்சயமா
இலங்கையில் இராணுவம் வந்து நாட்டை பிடிச்சது, இங்கே வேறு ஸ்டேட்லேருந்து ஆளுங்க வந்து நாட்டை பிடிக்கிறானு,
கொதிச்சிருக்காங்க.
பிடிச்சிட்டானோ பாதி வரைக்கும் வந்துட்டானோ, இன்னும் கொஞ்ச நாள் ஆச்சுன்னா தொண்டை வரைக்கும் பிடிச்சிருவானோ. அப்புறம் அவனை உள்ளே விட்டு நீ வெளியே உட்காந்துருக்கணும்.
நிச்சயமா
அதை வந்து மக்கள் புரிஞ்சுக்கணும். மக்கள் கொடுக்குற அழுத்தத்தில் தான் சார் அரசாங்கம் மாறும். மக்கள் மண்ணு மாதிரி இருந்தால் அவன் நமக்கு என்ன, அது மண்ணு மூடு அப்படின்னு கவர்மெண்ட் சும்மா தான் இருக்கும். கவர்மெண்ட் தானாக எடுக்கணும், எடுக்க மாட்டாங்க. ஏன்னா அவர்கள் வந்து தமிழருக்கான அரசு இது இல்லை, தமிழர் நலன் பேணுங்கிற அரசு இல்லை. ஒரு கிட்னியை திருடுறான், அதை திருட்டுன்னு சொல்லாத, கிட்னி முறைகேடு. யார் சொல்கிறது?
அரசாங்கமே சொல்லுது.
அரசாங்கம் சொல்லுது, கோர்ட்டு சொல்லுது. ஒரு ஸ்டேட் அந்த மாநிலத்தின் மாலை கொல்லுது, கொலை பண்ணுதுன்னு கோர்ட்டு.
நிச்சயமா
இந்த மாநிலத்தில் இருக்கிற ஒருத்தனை நான் வறுமையின் காரணமாக, கந்து வட்டி காரணமாக, மீட்டர் வட்டி காரணமாக மானத்தோட வாழணும்னு என் கிட்னியை கொடுத்தேன், விற்றேன், கொஞ்சமாச்சும் மானத்தை காப்பாற்று ஒன்று அப்படின்னு சொல்கிறான். அதை கிட்னி முறைகேடுன்னு சொல்லுங்க, கிட்னி திருட்டுன்னு சொல்லாதீங்க. திருட்டுங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சு எடுக்கிறது, தெரியாமல் எடுக்கிறது. இது தெரிஞ்சு தானே கொடுத்தாரு. அப்போ நீங்கள் கொள்ளையடிச்சதெல்லாம் முறைகேடு,
கொள்ளையில் வராது.
கொள்ளையில் வராது, இல்லை திருட்டில் வராதா? எங்களுக்கு தெரியாமல் தானே எடுத்துக்கிறீங்க. அதுக்கு பேர் அப்போ என்ன சொல்லலாம்? திருட்டா? அட திருட்டு பயலுன்னு சொல்லலாமா?
இல்லை
ஊழல்வாதிகளை?
அந்த வீடியோ பார்த்தீங்களான்னு தெரியல, கிட்னி தரலன்னா பிஜேபி உள்ளே வந்துடும் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் வந்து அது மிகப்பெரிய.
ஆமாம் சொல்லுவானோ. எல்லாமே இவங்களுக்கு வந்து அந்த மூன்று எழுத்து, மூன்று எழுத்தில் என் மூச்சு இருக்குன்னு பிஜேபியிலனா இவனுங்க காற்று இல்லாத பலூன் ஆயிடுவானு உங்களுக்கு. அந்த மாதிரியான சார் அரசியல்வாதினா அப்படி தான் சார் இருப்பான். அங்கே திருடலாம், இங்கே திருடலாம், அதை கொள்ளடிக்கலாம், இதை கொள்ளலாம், எல்லாரும் இருக்க தான் சார் செய்வான். மக்கள் கொஞ்சம் விழிப்பாக இருந்தாங்கன்னு வச்சுங்களேன், இது நடக்காது சார். என்னோடய ரைட்ஸ் இது, உன்னோட கடமை இது, நீ எதுக்கு எனக்கு காசு கொடுக்க வர அப்படின்னு மக்கள் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாலே எல்லாமே சரியாயிடும் சார்.
நிச்சயமா.
நீங்கள் வந்து மேலேருந்து திருத்தத்தை விட கீழேருந்து ஒரு ரெவல்யூஷன் வரணும் சார், ஒரு மாற்றம் வரணும். ஒரு 36 லட்சம் பேர் மாறினது பத்தாது சார். 36 லட்சம் பேர் இவனுங்க ஜோக்கராக பார்க்குறாங்க. அதனால தான் நாம் தமிழ் சீமானை கிண்டல் பண்ணுறது, கேலி பண்ணுறது, என்ன வேணாலும் யூடியூப்பில் வந்து அவரை பற்றி பேசுறது, அசிங்க அசிங்கமாக வந்து தலைப்பு வைக்கிறது.
குறிப்பாக இப்போ கூட அந்த நடிகை ஒரு
பெரும்பான்மை ஊரில் ஒரு தமிழரின் தலைவன் சொல்கிற ஒருத்தரை நீங்கள் இப்படி அசிங்கம் பண்ணுறீங்கன்னா தமிழர்கள்லாம் மொக்கையாக இருக்கணும், அதானே காரணம்.
நிச்சயமா
இந்த நிலைமை இப்படியே நீட்டிக்கிறா சார். எப்படி நாங்கள் ரொம்ப அப்படியே அடிமையாகவே இருந்துருமா? புரட்சியாளர் அம்பேத்கர் சொன்னார், அடிமை அடிமைன்னு சொல்லுன்னார். அந்த வேலையை தான் சீமான் பண்ணுறவங்க நாங்கள் பண்ணுறவங்களாம் செய்கிறோம். ஏன் இவனுங்களுக்கு திட்டணும் எங்களுக்கு என்ன அவசியம்? என்ன பங்காளியா? என்ன அது நான் திருட வேண்டியது அவன் திருட்டானா? இல்லை நான் எடுக்க வேண்டியது நான் அவன் எடுத்துட்டான், இல்லை சொத்தை அபகரிச்சிட்டானா? ஒட்டுமொத்த தமிழர்களின் நலனை இவங்களுக்கு வந்து பார்க்கல. இவர்கள் தமிழகத்துக்கு எதிரானவர்கள் பார்த்தா நம்ம திட்டுறோம், இல்லைன்னா நமக்கு என்னங்குது?
எந்த மொழி பேசுகிறாங்களோ கவலை இல்லை, தமிழர்களுக்காக ஒரு நல்லது செஞ்சால் ஓகே, அக்செப்ட் பண்ண.
இப்போனா நாங்கள் வந்து ஆட்சி அதிகாரத்துக்கு வந்துட்டோம்னா ஒரு 10 கிலோ கறி திம்போம் ஒரு வேலைக்கு, எப்பயுமே சாப்பிட்றது தானே.
நிச்சயமா.
சார்? பிறந்தோம் வளர்ந்தோம் இறந்தோம் அப்படின்னு இல்லாமல் நமக்கு சில விஷயங்கள் தெரியுது. மூர்த்தி என்ன சொல்லுவார், பூவை மூர்த்தி என்ன, நமக்கு அடுத்து வருகிற தலைமுறை நம்ம விட மொக்கையாக கூட ஆயிடுவான் இருப்பான், நமக்கு தெரியாது. நமக்கு கண்ணுக்கு எதிராக ஒரு அவலங்கள் நடக்கிற போது அதை எதிர்த்து நம்மளே சண்டை போட்டணும்னா, நம்மளே அதுக்கு ஒரு சொல்யூஷனை தேடி போயிடணும்னா, நமக்கு அடுத்து வரும் நம்மளோட மொக்கையாக கூட இருப்பானான்னு சொல்லுவார். அதன் அடிப்படையில் தான் சார் இன்றைக்கி செந்தமிழ் சீமான், இந்த மூர்த்தி, நாங்களாம் ஏன் வந்து எல்லாருடைய எதிர்ப்பையும் சம்பாதித்து கொண்டு இதை சொல்ல வேண்டிய கட்டாயம் எங்களுக்கு என்ன இருக்குது?
வந்தோம் போனோம் செத்தோம். இப்போ ஒரு சிலருக்கு 1000 கோடி 2000 கோடி சொத்துங்கிறான். என்ன பிடுங்குவான் அவன்? நான் என்னை விட நீ ஒரு 10 வருஷம் அதிகமாக இருந்துருவியா? இல்லை என்னை விட 5 வருஷம் கம்மியாக இருப்பியா? சாவு தானே போகிற. சரி 100 வருஷம் இருப்பியா? 120. அதுக்கப்புறம் ஏய் நீ செத்த பிறகு அந்த காசு என்னடா ஆகும்? என்ன ஆகும்?
பசங்களுக்கு போவோம், இல்லை பசங்க இல்லைன்னா சிதறி போவோம்.
அடிச்சுப்பான், போவான், வருவான். ஒரு 100 ரூபா இருந்தாங்கன்னா ஒரு கோடி ரூபாய் ஒரு கட்டிங் போட்டு இருப்பான். 1000 ரூபா இருந்தால் மாப்பிள்ள ஒரு ஃபுல்லை தூக்குடா தர பார்த்துருவோம். இப்படி தான் சார் சீரழியும். நீங்களாம் வந்து நம்ம நிறைய சொத்து சேர்த்துட்டோம், இந்த ஊர் தாலியாரத்தை சொத்து சேர்த்துட்டோம், நம்ம அடுத்த சமூகம், நம்ம அடுத்த வகையற அடுத்த வகையற ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். சொத்துக்காக கொலை கூட பண்ணுவான். மிகப்பெரிய செல்வந்தர்கள் அப்பா அம்மா ஹோட்டல் ரூம் போட்டு தற்கொலை பண்ணதெல்லாம் பார்த்துருக்கீங்களா? பெரிய பிஸ்னஸ் இருக்கும், ஊரில் பெரிய பேர் இருக்கும், கோடிக்கணக்கில் சொத்து இருக்கும். எதுவுமே வண்டி நிறுத்திட்டு ஆற்றுல குடிச்சிட்டான், ஹோட்டலில் ரூம் போட்டு அப்பா அம்மா செத்துட்டாங்க, கோயிலுக்கு போய் செத்துட்டாங்க. அந்த மாதிரி சம்பவம்லாம் நடக்குதுல்ல. என்னடா நீங்களாம் ஒரு மனிதநேயத்தோடு இருங்க. வாழ்கிற போது இந்த வாழ்க்கை, இந்த பேர், இந்த புகழ், இந்த பணம் இந்த மக்களை வைத்துத்தான் வந்திருக்குது. கொஞ்ச நாச்சும் இந்த மக்களுக்கு செய்யணும், ஒரு மனசாட்சியோடு இருங்க. இப்படி மனசாட்சியோடு இல்லாமல் இருக்கிறீங்களேன்றதால தான் நாம் வந்து இவங்களை திட்டுறோம். இல்லைன்னா நமக்கு என்ன, எனக்கு வர்றதை நீ பிடிங்கணும்னா நம்ம திட்டுறோம், ஒன்றும் இல்லையே
ஆனால் சார், குறிப்பாக இந்த விடயத்தில் இப்போ நீங்கள் naam tamizhar போன்ற கட்சிகள்லாம் இந்த படுகொலையை கண்டித்து பல விஷயங்கள் வந்து பேசிட்டு வரீங்க. ஃபர்ஸ்ட்ல அந்த கால சூழலில் பெருசாக சோசியல் மீடியாவில் பெரும்பாலான மக்களை வந்து சேராமல் இருந்தது, அது ஓகே. இப்போ வந்து இவ்வளோ இருந்தால் நீங்கள் கொண்டு போய் சேர்க்கும் போது அந்த புரிதல் இன்னும் வராமே இருக்கும் பல பேருக்குன்ற ஒரு கேள்வி இருக்கு.
சார். இது பத்தாது சார்.
ஏன் பத்தாதுன்றீங்க?
ஒரு சீமானோ ஒரு மூர்த்தியோ பத்தாது சார். ஓராயிரம் சீமான்கள் வர வேண்டும், ஓராயிரம் மூர்த்திகள் வர வேண்டும் இது பேசுவதற்கு. அப்போதான் இந்த விழிப்புணர்வு கொஞ்சம் சீக்கிரமாக மாறும் சார்.
அந்த விழிப்புணர்வு வந்து விடக்கூடாதுன்னு சொல்லி தான் திமுக பல விஷயங்களை பண்றாங்க.
நிச்சயமா. வேற என்ன, திமுக மட்டும் இல்லை, திமுக பண்ணால் கூட அதில் ஒரு லாஜிக் இருக்கு சார்.
நம்ம மாட்டிக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு
ஏன்னா எடுப்பு சோறு கேரியர் சோறு போகிறீங்க, தட்டை எடுத்துன்னு போகிறீங்க, நீங்களாம் வந்து குதிக்கிறீங்களா, அதுதானே வேடிக்கை எனக்கு. திமுக ஒரு பெரிய சாம்ராஜ்யம். அந்த சாம்ராஜ்யத்தை காப்பாற்றுறதுக்கு எத்தனை பேர் வேணாலும் கொலை பண்ணட்டும், அவங்க கொல்லட்டும், பலி கொடுக்கட்டும்.
யாரை சொல்றீங்க? புரியுது.
நான் ஏன் பலி கொடுக்கணும்? ஏன் ஜனங்களை கொண்டு போய் பலி கொடுக்குறேன்றீங்களே, என்ன நியாயமா இது? அதெல்லாம் தான் சொல்கிறேன், ஓராயிரம் சீமான்கள் வர வேண்டும், ஓராயிரம் மூர்த்திகள் வர வேண்டும்னு.
நீங்க சொல்ற சில பேரை வந்து ஆரம்பத்தில் அந்த ஈழ படுகொலைக்கு வந்து எதிராக இருந்தாங்க,
அதான் அப்போ காசு வந்தது,
அவங்களுக்கும் வந்தது
இப்போ வரல, கொடுக்காங்க ஆள் இல்லை
இல்லை சார். அந்த சமயத்தில் அவங்களுக்கான அந்த ஒரு பாசிட்டிவ் இமேஜ் வந்து இருந்திருக்கும். திருப்பி காலப்போக்கில் வந்து திருப்பி திமுகக்கே போகும்போது எப்படி அது சாத்தியமாகுது?
சார். தமிழகத்தில் இருக்கிற பெரும்பான்மையானவர்கள் அந்த ஈழ போராட்டத்திற்கோ இல்லை ஈழத்தமிழருக்கு விசுவாசமாக இவனுங்க எவனுமே இல்லை சார். சார் ஒரு காலத்தில் ஒரு பேட்ச் இருந்தது, அந்த பேட்ச் பேர்லாம் இப்போ இல்லை. இப்போ மதிமுக வந்தது இல்லை, என்னமோ சத்யா மாத்தையன்ட்டார். ஏய், நீ பிரபாகரனா சொல்லு, நீ பிரபாகரன் சொல்லு பார்ப்போம். ஏன் உன் கட்சியில் இருக்கிற பாவாணன் முதல் முதலாக வெளியே போனார், புதுக்கோட்டை பாவாணன் பேசுவியா?
எப்படி சொல்லணும்?
திமுகவிலேருந்து உடைப்பதற்கு நீயும் இன்னொருத்தனை சேர்ந்து என்ன சதி பண்ணீங்க, என்ன பத்திரிக்கை ஆரம்பிச்சிங்க? உங்களுக்கு அப்போது பின்னாடி யார் இருந்தா சொல்லவா? இன்னும் யோகிய மாதிரி பேசுகிற. எல்லாமே உங்களுக்கு காசு தான் சார் கர்மம். இந்த திங்க போகிறானுங்களா என்னன்னு தெரில. தின்னா கூட என்ன ஒரு நாளைக்கு 1 கோடி ரூபா நோட்டை அடு மென்னுங்கன்னு திம்பிங்களா? இல்லை மிக்சி கேஸில் போட்டு அரிசி குடிப்பீங்களா? செத்துருவீங்கடா பாவீங்களா? ஒரு நோட்டு உள்ளே போனாலே செத்துருவீங்க. ஆனால் இந்த பணத்துக்காக ஒரு இனத்தையே காட்டி கொடுக்குறீங்களே, கொஞ்சம் கூட உங்களுக்கு மனசாட்சி இல்லை. இப்படி தான் எல்லாரும் இருக்கிறான், என்ன பண்ணுறது?
சார், பல்வேறு கேள்வி தெளிவாக.
<laughs>